பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மறுபடியும் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக, தேவ சித்தம் நிறைவேறுவதாக. இன்றைய தியானத்திற்காக வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இது தியத்தீரா என்னும் பட்டணத்தில் உள்ள தேவ பிள்ளைகளுக்கு எழுதப்பட்டதாகும். தியத்தீரா சபைக்கு சொல்லப்பட்ட வசனமாகும். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு, என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். சபை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். யாருக்கு இடம் கொடுக்கிறாய்? என்னுடைய சபையை பரிசுத்த குலைச்சலாக்குகிற, என்னுடைய சபையில் இருக்கிற பரிசுத்தத்தை எடுத்து போடுகிற, என்னுடைய சபையை தீட்டுப்படுத்துகிற, என்னுடைய சபைக்குள் பாவத்தை கொண்டு வருகிற யேசபேல் என்னும் ஒரு ஸ்திரீ, அவள் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாள். அவள் சபைக்கு உள்ளே வந்து சபைக்குள்ளாக இருக்கிற பரிசுத்தத்தை குலைச்சலாக்குவதற்கு நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். அவளை நீ கண்டிக்கவில்லை. நீ உள்ளே வரக்கூடாது என்று அவளுக்கு நீ தடை போடவில்லை. உனக்கு சபையில் இருக்கிற பரிசுத்தத்தை காட்டிலும் அவள் முக்கியமானவளாக சென்று விட்டாள், போய்விட்டாள். அவளுடைய இருதயம் வேதனைப்படுத்தப்படக்கூடாது, அவளுடைய முகம் கோணக்கூடாது. ஐயோ, அவளை வராதே என்று சொன்னால் அவள் என்ன நினைப்பாள் என்று நீ பயப்படுகிறாயோ என்னவோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் நீ அவளை தடை செய்யவில்லை. அவள் சபையை பரிசுத்த குலைச்சலாக்குவதற்கு நீ இடம் கொடுக்கிறாய். எனவே உன் பேரில் எனக்கு கோபம் மூழுகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தியத்தீரா சபையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைய செய்திக்கு நாம் ஒரு தலைப்பை கொடுக்க வேண்டுமானால், பரிசுத்தத்தை காத்து கொள்ளாத சபை, இல்லாவிட்டால் பரிசுத்த குலைச்சலுக்கு தன்னை விற்று போட்ட சபை, இல்லாவிட்டால் தன்னுடைய வைகளை தன்னுடையவர்களை காத்து கொள்ள மறந்த சபை, அசட்டையாயிருந்த சபை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தல நடபடிகளின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வசனங்கள். இந்த சம்பவம் நம் எல்லாருக்கும் தெரியும். எல்லா ஊழியக்காரர்களும் இதை குறித்து பிரசங்கம் பண்ணி இருக்கிறார்கள். அந்த சபைக்குள்ளாக அனனியா சப்பீராள் என்கிற கணவன் மனைவி இருவரும் வருகிறார்கள். அந்த நாட்களில் எல்லா ஜனங்களும் பொதுவாக இருந்து எல்லாவற்றையும் பொதுவாக அனுபவித்த காலம் அந்த காலம். எனவே எல்லாரும் தங்களுடையவைகளை விற்று அப்போஸ்தலருடைய பாதங்களிலே கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். எனவே அவைகள் எல்லாவற்றையும் வைத்து சபையானது ஜனங்களை நிர்வாகம் பண்ணி கொண்டிருந்தது. ஜனங்களுடைய தேவைகளை எல்லாம் சபை சந்தித்து கொண்டிருந்தது. ஜனங்கள் உழைப்பார்கள், கொண்டு வந்து சபையிலே கொடுத்து விடுவார்கள். ஜனங்களை சபை பாதுகாத்தது, சபை பராமரித்து கொண்டிருந்தது. அது அந்த காலத்தினுடைய வழக்கமாயிருந்தது, அது அந்த நாட்களாயிருந்தது. அப்படிப்பட்ட நாட்களில் எல்லாரும் தங்களுடைய ஆஸ்திகளை விற்று கொண்டு வந்து கொடுத்து விட்டார்கள். இந்த அனனியா சப்பீராள் இரண்டு பேர், கணவன் மனைவி, இவங்க ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டார்கள். பொதுவாகவே நல்ல காரியத்தை செய்வதற்கு ஒருமனப்படுவது கடினம். ஆனால் ஒரு கெட்ட காரியம் செய்யணும்னா உடனே ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டுருவாங்க. இங்க கணவனும் மனைவியும் ஒருமனப்பட்டார்கள். ஒருமனப்பட்டு அவருடைய நிலத்தை விற்று அதிலே ஒரு பகுதியை தங்களுக்காக எடுத்து வைத்து கொண்டு மீதியை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். மீதியை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். கொடுத்த உடனே பேதுரு கேட்கிறான், நிலத்தை இவ்வளவு தானா விற்றீர்கள்? ஆமா, இவ்வளவுக்கு தான் விற்றோம். உடனே பேதுரு சொல்லுகிறான், பரிசுத்த ஆவியினிடத்திலே நீ பொய் சொல்றது என்ன? நீங்கள் ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டது என்ன? பரிசுத்த ஆவியினிடத்திலே பொய் சொன்னீர்கள். நீங்கள் மனுஷனிடத்தில் அல்ல, பரிசுத்த ஆவியினிடத்திலே பொய் சொன்னீர்கள். இது தேவன் உலாவுகிற இடம், இது கர்த்தருடைய சபை. இங்கு கர்த்தருடைய அக்கினி பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்திலே பாவத்திற்கு இடமே கிடையாது. எனவேதான் வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஸ்தலத்திற்குள் போக்குவரத்து செய்த துன்மார்க்கர் அடக்கம் பண்ணப்படுவதை கண்டேன். அது மகா பரிசுத்தர் வாசம் பண்ணுகிற இடம் சபை. தேவ ஜனங்கள் மத்தியிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார். தேவர்களின் நடுவே அவர் நியாயம் விசாரிக்கிறவராய் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்தர்கள் நடுவிலே பரிசுத்தம் உள்ள தேவன் பயங்கரமாக எழுந்தருளுகிற இடம் சபை. இந்த சபைக்குள்ளாக ஒரு பாவம் உள்ளே வருகிறது. கர்த்தருடைய அக்கினி அவர்களை பட்சித்தது. கணவன் மனைவி இரண்டு பேரும் செத்து போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பணம் வந்திருக்கிறது, இரண்டு மனிதர்கள் இருக்கிறார்கள், கணவன் மனைவி. இவர்கள் மூன்றையும் காட்டிலும், பணத்தை காட்டிலும், அனனியாவை காட்டிலும், சப்பீராளை காட்டிலும் பரிசுத்தமே பேதுருவுக்கு முக்கியமாயிருந்தது.
நேற்று வரைக்கும் ஒரு வேளை அனனியா பேதுருவோடு கூட இருந்திருக்கலாம். சப்பீராள் பேதுருவுக்கு பணிவிடையெல்லாம் செய்திருக்கலாம். கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து பேதுருவோடு கூட நின்று ஓடி ஓடி ஊழியம் கூட செய்திருக்கலாம், உதவி செய்திருக்கலாம். ஆனால் பரிசுத்தம் என்று வரும்போது பேதுரு சாய்ந்து விடவில்லை. நீ யாராயிருந்தாலும் சரி, பாவம் பாவம்தான். No compromise with sin, whoever it may be. நீ யாராயிருந்தாலும் சரி, நான் உன்னோடு ஒத்துப்போக முடியாது. பரிசுத்தமாயிருந்தால் உள்ளே வா, இல்லாவிட்டால் நீ சென்று விடு என்பது போல பேதுரு செயல்பட்டான். சபை பரிசுத்தம் உள்ளதாக இருந்தது. யோசுவாவின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதினோராவது வசனம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆயி என்கிற பட்டணத்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ணும்போது அந்த யுத்தத்திலே தோற்று போனார்கள். முகங்குப்புற விழுந்தான் யோசுவா. இதுவரைக்கும் தோல்வியையே சந்தித்திராத இஸ்ரவேல் ஜனங்கள் முதல் முறையாக தோல்வியை ருசி பார்க்கிறார்கள். தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படி அழைத்து வரப்பட்டவர்கள், தேவனுடைய ஓங்கிய புயத்தோடு கூட அழைத்து வரப்பட்டவர்கள், தேவன் அவர்களோடு கூட மகிமையாக வாசமாய் இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள் இருந்தது என்றெல்லாம் வேதம் சொல்லுகிறது. தோல்வியையே கண்டிராத இஸ்ரவேல் ஜனங்கள் முதல் முறையாக தோல்வியை ருசி பார்த்தார்கள். திகைத்து போனான் யோசுவா. ஐயோ, இந்த செய்தியை மற்ற ஜனங்களெல்லாம் கேட்டால் இந்த ஜனங்களை வனாந்தரத்திலே வந்து அழித்து போடுவார்களே. இதுவரைக்கும் நாங்கள் தோல்வியை சந்தித்ததே இல்லை. எங்களை குறித்து எல்லாருக்கும் ஒரு பயம் இருந்தது. முதல் முறையாக நாங்கள் தோல்வியை சந்திக்கிறோமே, இனி நான் என்ன செய்வேன்? முகங்குப்புற விழுந்து விட்டான் தலைவனாகிய யோசுவா. தன் மேலே புழுதியை வாரி போட்டு கொண்டு விழுந்து கிடக்கிறான். நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, இனி நான் என்ன செய்ய முடியும்? தேவன் இறங்கி வந்தார். அவர் சொன்னார், யோசுவா, உங்களுக்குள்ளே பாவம் இல்லையோ? பாவம் இருக்கிறதல்லவா? நான் விலக்கின காரியங்களையெல்லாம் நீங்கள் உள்ளே செய்து வைத்திருக்கிறீர்கள் அல்லவா? சாபத்தீடானது உங்களுக்குள்ளே இருக்கிறதே. இந்த சாபத்தீடானது உங்களுக்குள்ளாக இருக்கிற வரைக்கும் நான் உங்கள் நடுவில் இருக்க மாட்டேன் என்று சொன்னார். கவனியுங்கள், வேதம் சொல்லுகிறது, நான் கர்த்தர், நான் மாறாதவர். நான் கர்த்தர், நான் மாறாதவர். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். இன்றைக்கு பலர் சொல்லுகிறார்கள், பழைய ஏற்பாட்டிலே தேவன் வேறு, புதிய ஏற்பாட்டிலே தேவன் வேறு. பழைய ஏற்பாட்டிலே இருப்பது போலெல்லாம் புதிய ஏற்பாட்டிலே அவர் இருப்பதிலே அவர் மாறிவிட்டார் என்று சொல்லுகிறார்கள். நோ, நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து மகா பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர், பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்றுதான் சர்வ சேனைகள் எல்லாம் அவரை பாடிக்கொண்டிருக்கிறது, அவரை போற்றி துதித்து கொண்டிருக்கிறது, ஆராதித்து கொண்டிருக்கிறது. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர். ஒரே ஒரு மனிதன், ஆகான் என்கிற ஒரு மனிதன், தேவன் விலக்கின அந்த காரியத்தை தேவனுடைய ஊழியனாகிய யோசுவா சொன்னான், இந்த பட்டணமும் இதில் உள்ளவைகள் அனைத்தும் சாபத்தீடாயிருக்கும், இதில் ஒன்றும் நீங்கள் தொடக்கூடாது என்று சொன்னான். அதில் ஒரு காரியத்தை எடுத்து ஒருவருக்கும் தெரியாது என்று உள்ளே ஒளித்து வைத்தான் கூடாரத்தின் மறைவிலே. கடைசியிலே நடந்தது தெரியும், இஸ்ரவேல் ஜனங்கள் தோற்று போனார்கள். ஒரே ஒரு மனிதனுடைய பாவம் முழு இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தோல்வியை கொண்டு வந்தது. எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நான் இன்றைக்கு அறிவிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தர். அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர், பாவத்தோடு ஒத்து போகாத தேவன். அவர் ஒரு நாளும் ஒத்து போக மாட்டார், ஒரு நாளும் ஒத்து போக மாட்டார். இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கிறது? நம்முடைய சபை கூடுதல்கள் எப்படி இருக்கிறது? நம்முடைய ஊழியங்கள் எப்படி இருக்கிறது? அன்றைக்கு இந்த தியத்தீரா சபை பரிசுத்தத்தை காத்து கொள்ளாமல் போனது. பரிசுத்தம் குலைகிறது என்பதை அறிந்தும் அதை கண்டும் காணாமலும் போனது தியத்தீரா சபை. இன்றைய நாட்களை கவனித்து பாருங்களேன். பல சபைகளுக்கு நான் ஊழியத்திற்கு போகும்போது, பல சுவிசேஷ ஊழியங்கள் நிமித்தமாக என்னை அழைத்து நான் அந்த ஊழியங்களுக்கு போகும்போது, அந்த ஊழியங்களை நடத்துகிற சகோதரர்களிடத்திலே, பிரதர் இதை கொஞ்சம் நீங்கள் சொல்லக்கூடாதா? பாஸ்டர் இதை கொஞ்சம் நீங்கள் கண்டிக்க கூடாதா? இப்படியெல்லாம் சபை தீட்டுப்படுகிறதே, இப்படியெல்லாம் உள்ளே சபைக்குள்ளே வருகிறார்களே, இப்படியெல்லாம் துணிந்து வருகிறார்களே என்று சொன்னால் அவர்கள் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? நமக்கு ஏன் வம்பு பிரதர், எனக்கு ஏன் பிரதர் வம்பு? அதை சொன்னா அவங்க சபை விட்டு போயிடுவாங்க பிரதர். ரெண்டாயிரம் ரூபாய் தசம பாகம் கொடுக்குறாங்க, போயிடும் பிரதர். அதை வச்சு தான் நான் நிறைய காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் பிரதர். இதை சொன்னா அவங்க கோச்சிப்பாங்க பிரதர். ஐயோ இதை சொன்னா அவங்க சண்டைக்கு வந்துருவாங்க பிரதர். அவங்க சொந்தக்காரங்க மட்டும் சர்ச்சில் பத்து ஃபேமிலி இருக்கிறாங்க பிரதர். நான் இதை சொன்னேன்னா அந்த பத்து குடும்பமும் அப்படியே போயிடுவாங்க பிரதர். அவங்கள பகைச்சிட்டு என்னால் அங்கே ஊழியம் செய்ய முடியாது பிரதர். அவங்களாச்சு ஆண்டவராச்சு பிரதர். நம்ம வந்தோமா, ஊழியம் செய்தோமா, காணிக்கை வாங்கினோமா, போதும் பிரதர். ஹலோ, தேவன் ஒருவர் உண்டு, சர்வ வல்லமை உள்ள தேவன் ஒருவர் உண்டு. இந்த தியத்தீரா சபை அந்த தவறைத்தான் செய்தது. இந்த யேசபேல் என்கிற ஸ்திரீயானவள் உள்ளே வருகிறாள். சபைக்குள்ளே வந்து சபையில இருக்கிற பரிசுத்தவான்கள் தீட்டுப்படும்படியான காரியங்களை அவள் உள்ளே தந்திரமாக செய்து கொண்டிருந்தாள். அவள் நிமித்தமாக சபை தீட்டுப்பட்டது. அவள் நிமித்தமாக சபை பரிசுத்த குலைச்சலானது. அந்த காரியத்தை தியத்தீரா சபை கண்டும் காணாமலும் இருந்தது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை நீங்கள் கவனித்து பாருங்கள்.
கொரிந்து சபைக்கு அவர் எழுதும்போது பல காரியங்களை எழுதுகிறார். இந்த கொரிந்து சபை என்னை எனக்கு ஆச்சரியமான சபை. ஒன்று கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, சகல வரங்களிலும் அது குறைவற்றதாக இருந்தது, இயேசுவினுடைய வருகையை அது எதிர்பார்த்து காத்திருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட சபை ஐந்தாவது அதிகாரத்திற்கு வந்தால் அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரத்தை உள்ளே வைத்திருக்கிறது. ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருந்தானாம். எவ்வளவு அநியாயம் பாருங்கள், எவ்வளவு அக்கிரமம். பவுல் எழுதுகிறார், இது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாய் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார், அந்த பொல்லாதவனை உங்களை விட்டு நீங்கள் தள்ளி போடாமல் இருப்பது என்ன? ஏன் அவன் பணம் அதிகமாக கொடுக்கிறான் என்று சொல்லி அவனை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறீர்களா? இல்லாவிட்டால் அவனை வெளியே தள்ளினால் ஏதாவது பிரச்சனை வந்துவிடும் என்று சொல்லி நீங்கள் பயப்படுகிறீர்களா என்பதை போல பவுல் பேசுகிறான். அந்த பொல்லாதவனை உங்களை விட்டு நீங்கள் தள்ளி போடுங்கள் என்று சொல்லுகிறான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுகிறவர்கள் யார்? கர்த்தரின் சார்பிலே வருகிறவர்கள் யார்? கர்த்தரின் சார்பிலே வருகிறவர்கள் யார்? கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுகிறவர்கள் யார்? மோசே மலையின் மேல் சென்று இறங்கி வர தாமதமான போது இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்து பரிசுத்த குலைச்சலாக்கி கன்றுக்குட்டியை வணங்கி கொண்டு நிர்வாணமாயிருந்து புசித்து குடித்து இவர் விளையாடி கொண்டிருந்த போது மோசே ஜனங்களை பார்க்கிறான். ஐயோ, தேவன் எவ்வளவு பரிசுத்தம் உள்ளவர்! அந்த மகா பரிசுத்தம் உள்ள தேவனுக்கு முன்பாக, அந்த தேவனை அறியாத இவர்கள் தேவனுக்கு முன்பாக தங்களை பரிசுத்த குலைச்சலாக்கி இவ்வாறு தங்களை கெடுத்து கொண்டிருக்கிறார்களே என்று கோபமுற்றவனாக பாளையத்தின் வாசலில் நின்று அலறுகிறான். கர்த்தரின் பட்சத்தில் வருகிறவர்கள் யார்? கர்த்தரின் பட்சத்தில் வருகிறவர்கள் யார்? உடனே லேவி கோத்திரம் தான் எழுந்து வருகிறார்கள். பட்டயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், வெட்டி போடுங்கள் என்று சொல்லுகிறான். யார் யாரெல்லாம் பரிசுத்த குலைச்சலுக்கு காரணமாய் இருந்தார்களோ அத்தனை பேரும் அழிக்கப்பட்டு போனார்கள். அநேகரை கொன்று குவித்து விட்டார்கள். அதற்கு பின்புதான் தேவனுடைய உக்கிரம் தணிந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்த போது, இந்த பிலேயாமுடைய ஆலோசனை நிமித்தமாக இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்த போது, மீதியான ஸ்திரீயோடு விபச்சாரம் செய்து கொண்டிருந்த ஒரு மனிதன் அதை பார்த்த உடனே பினெகாஸ் என்கிற வாலிபன் பொங்கி எழுந்து விட்டான். இந்த தேவனுடைய சபையிலே வாதை வருவதற்கு காரணமாய் இருந்தது விபச்சார பாவம். அப்படிப்பட்ட பாவத்தை நீ செய்து கொண்டிருக்கிறாயே என்று சொல்லி ஒரு ஈட்டியை எடுத்து இருவரையும் ஒரே குத்தாக குத்தி கொன்று போட்டான். ஆண்டவர் சொன்னார், என் உக்கிர கோபத்தை இந்த பினெகாஸ் திருப்பினான். இந்த பினெகாசோடு நான் உடன்படிக்கை செய்கிறேன் என்றது பினெகாசோடு ஆண்டவர் உடன்படிக்கை செய்கிறவராக வந்தார். இன்றைக்கும் என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் உங்களுக்குள் உண்டா?
கர்த்தர் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் உங்களுக்கு உண்டா? ஆண்டவர் பரிசுத்தத்தை குறித்து அநேக வார்த்தைகளை சொல்லி இருக்கிறார். நான் பரிசுத்த, ஆகையால் நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்த மனுஷராய் இருக்க கடவீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயத்திலே பரிசுத்தம் இல்லாதவர்கள் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது. இருதயத்தில் இருந்துதான் கபடு வருகிறது, பொல்லாத சிந்தனைகள் வருகிறது, அசுத்தங்கள் வருகிறது, வேசித்தனங்கள் வருகிறது, விபச்சாரங்கள் வருகிறது, களவுகள் வருகிறது என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாவற்றை பார்க்கிலும் இந்த இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பொல்லாத இருதயத்தில் யார் சுத்தமுள்ளவர்களாய் இருக்கிறார்களோ அவர்கள்தான் தேவனை தரிசிக்க முடியும். காணிக்கை கொடுப்பவர்கள் அல்ல, இந்த உதடுகளினாலே தேவனிடத்தில் சேருகிறவர்கள் அல்ல. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்ற ஆயிரம் அல்ல பத்தாயிரம் ஸ்தோத்திர பலியை ஒருவன் சொன்னாலும் சரி, இருதயத்திலே சுத்தம் இல்லாவிட்டால், பரிசுத்தம் இல்லாவிட்டால் தேவனை ஒருவரும் தரிசிக்க முடியாது. எபிரேயர் பன்னிரண்டு பதினான்கு அதை சொல்லுகிறது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை. மல்கியா இரண்டாவது அதிகாரம் பதினொன்று பன்னிரண்டு ரெண்டு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தத்தை யூத ஜனங்கள் பரிசுத்த குலைச்சலாக்கினார்களாம். எனவே ஆண்டவர் சொன்னார், உன் தேசத்தில் இராதபடிக்கு நான் உன்னை சங்கரிப்பேன் என்று சங்கரித்து போட்டார் என்று வேதம் வசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்தத்திற்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் எதற்காகவும் பரிசுத்தத்தை இழந்து போகக்கூடாது. பரிசுத்தமாய் இருக்கிறவர்களைத்தான் தேவன் நம்புவார். பரிசுத்தம் உள்ளவர்களுக்குத்தான் பரலோக வாசல் திறந்திருக்கும். பரிசுத்தம் உள்ளவர்கள் தான் பரிசுத்தரோடு வாழ முடியும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் அந்த பரலோக வாசலுக்குள் கால் வைக்க முடியாது. நன்றாய் அறிந்து கொள்ளுங்கள். பலர் பலவிதமாக பேசலாம், ஆனால் வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எவைகளெல்லாம் பாவமானது, எவைகளெல்லாம் தீட்டானது, எவைகளெல்லாம் அசுத்தமானது என்பதை அறிந்து அவைகளுக்கு விலகி உங்களுடைய ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள். பேதுரு சொல்லும்போது அதை சொன்னார், மாறுபாடான இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அவர் வரும்போது பரிசுத்தம் உள்ளவர்கள் மட்டுமே அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் பரிசுத்தம் இருக்க வேண்டும். ஆண்டவரே, பலிபீடத்தில் என்னை ஜீவ பலியாக நான் ஒப்பு கொடுக்கிறேன். ஜீவனுள்ள பலியாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய ஆவியினால் என்னை சுத்திகரியும், உம்முடைய வசனத்தினால் என்னை கழுவும், உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும். பரிசுத்தமுள்ள மகனாக, பரிசுத்தமுள்ள மகளாக என்னை மாற்றும் ஆண்டவரே. நீர் என்னை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் அல்லவா? நான் பரிசுத்தத்தின் மேலே பசிதாகம் உள்ளவனாக இருக்கிறேன். பரிசுத்தத்தை வாஞ்சித்து கதறுகிறேன் அப்பா.
எனவே எனக்கு பரிசுத்தத்தை தாரும் என்று கேளுங்கள். அன்றைக்கு பாவம் என்று சொல்லப்பட்டவைகளெல்லாம் இன்றைக்கு பாவம் அல்ல, பரவாயில்லை என்று சொல்லப்படுகிற அளவுக்கு இன்றைக்கு வந்து இருந்து சபையை பாழாக்க ஆரம்பித்திருக்கிறது. மனம் திரும்புவோம். ஆதி நிலைமைக்கு நாம் கடந்து செல்லுவோம். பலருக்கு பாவம் என்றாலே என்னவென்று தெரியவில்லை. இதுவெல்லாம் பாவமா, அதுவெல்லாம் பாவமா என்று கேட்கிறார்கள். சகோதரனே, சகோதரியே, பாவம் என்றால் என்னவென்று தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். வேத வசனங்களை படியுங்கள். கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை கேளுங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்க்கையை வேத வசனத்திற்கு ஏற்றுபடி மாற்றி பரிசுத்தமுள்ள இயேசுவை நோக்கி பரிசுத்த பயணத்தை நாம் தொடர ஆரம்பிப்போம். நிச்சயமாகவே பரிசுத்தமுள்ள தேவன் நம்மை பரிசுத்தத்திற்கு பங்குள்ளவர்களாக மாற்றி பரலோக ராஜ்யம் கொண்டு போய் சேர்ப்பார். ஒருவேளை பரிசுத்தமாய் வாழ முடியவில்லையா? அவருடைய பாதத்தை பற்றி கொண்டு கதறுவோம். ஆண்டவரே, என்னாலே முடியவில்லை, எனக்கு உதவி செய்யும் என்று கேட்போம். உதவி செய்ய வல்லமையுள்ள தேவன் நமக்கு உதவி செய்வார். பரிசுத்தத்தை கட்டளையிடுவார். பரலோக ராஜ்யம் அழைத்து செல்லுவார். இந்த பூமியிலும் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாப்பார். கர்த்தர் அந்த கிருபையை உங்களுக்கு தருவாராக. உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.